சந்தான சம்பத் பரிசுத்த பக்தி விஞ்ஞான வாக்தேக சுபாடவாதீன் தத்வா சரீரோத்த சமஸ்த தோஷான் ஹத்வா சனோவ்யாத் குரு ராகவேந்திரஹ. குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் ஏழு. சந்தானம், சம்பத், பரிசுத்தமான ஹரிபக்தி, விசேஷ ஞான வாக்கு, சரீரம் இவைகளின் வன்மை முதலியவைகளை கொடுத்தருளி அப்போதைக்கப்போது சரீரத்தில் உண்டாகும் உபாதிகளான எல்லா தோஷங்களையும் தொலைத்து அந்த ஸ்ரீ ராகவேந்திர சத்குரு எங்களை ரட்சிக்கட்டும். யத்பாதோதக சஞ்சயக சுரநதி முக்கியாபகாசாதிதா அசங்கியானுத்தம புண்ணியசங்கவிலசத் பிரக்யாத புண்ணியாவக துஷ்டாபத்ரயநாசனோ புவி மகாவந்தியா சுபுத்திரப்ரதோ வியங்கஸ்வங்க சம்ருத்திதோ கிரகமகாபாபஹஸ்தம் ஸ்ரேயே. குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் எட்டு. யாருடைய பாதோதக ஜலம் கங்கையை போன்ற முக்கியமான நதிகளை பெற்றிருக்கும் கணக்கற்றதாயுள்ள உயர்தரமான புண்ணிய சமூகங்களினின்றும் விளங்கி மகா பிரசித்தமான சுகிருதங்களை தருகின்றதோ, துஷ்டமாயுள்ள ஆத்தியாத்மிகம், ஆதிவைதிகம், ஆதி பௌதிகமாகிய மூவகை தாபங்களை போக்குகிறதோ, பெரும் மலடிகள் என பிரசித்தமானவர்களுக்கும் இப்புவியில் மகப்பேற்றை தருகின்றதோ, அங்கஹீனர்களுக்கும் அந்த அழகிய அங்க புஷ்டியை அளிக்கின்றதோ, பேய் பிசாசு முதலான கிரகங்களையும் பிரம்ம ஹத்தியாதி மகா பாபங்களையும் நிவர்த்திக்கின்றதோ, அப்பேற்பட்ட மகிமை பொருந்திய பாதமுள்ள அந்த ஸ்ரீ ராகவேந்திர சத்குருவை நான் வணங்குகிறேன். நண்பர்களே, நமது இந்து மதம் மிக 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 பழமையானது, மிக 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 புதும புனிதமானது. இந்த காலத்தில் தான் தோன்றியது என்றில்லாமல் அனாதி காலமாய் இருந்து வருவது. இந்து மதம் மிக மிக சாத்வீகமானது, மிக மிக வளைந்து கொடுப்பது. இப்படி வளைந்து கொடுக்கக்கூடிய மென்மை இருந்தாலும் மிகவும் உறுதியானது, ஆனாலும் முறிந்து விழாதது. பழுத்த மரம் கல்லடிப்படும் என்பது போல இந்து மதத்தின் வேத நெறி கட்டுப்பாட்டை கண்டு பொறாமை கொண்டு இந்து மதத்தின் மீது சேற்றை வாரி வீசுபவர்கள் எல்லா காலங்களிலும் இருந்துதான் வருகிறார்கள். காற்றடித்து மலை நகருமா? மழை தூறலால் மலை கரையுமா? நகரவும் நகராது, கரையவும் கரையாது. அதுபோலத்தான் வேற்று மதத்தவர் எத்தனை வாதமெனும் புயற்காற்றை வீசினாலும் இந்து மதம் தாங்கும். எத்தனை அபவாதங்களை வீசினாலும் இந்து மதம் தாங்கும், ஒருபோதும் நிலை பிறழாது. ஆனாலும் கூட ஒவ்வொரு காலகட்டத்திலும் நமது பாரத தேசத்தின் மீது அரசியல் ரீதியாக பல்வேறு தேசத்தவர் ஆதிக்கம் செலுத்தி நம்மை ஆண்டபோது அந்தந்த தேசத்து கலாச்சாரத்தையும் அந்தந்த மதத்து கோட்பாடுகளையும் நம்மீது வலுக்கட்டாயமாக திணிக்கலாயினர். அதிலிருந்து திமிருபவர்களை திணற வைத்தனர், அதிகாரத்தால் அதிர வைத்தனர்.
பௌத்தர்கள், ஜைனர்கள், முஸ்லீம்கள், ஆங்கிலேயர்கள் என்பன போன்ற பல்வேறு சமயத்தவர்கள் நமது பாரத தேசத்திற்கு வந்து கோலோச்சிய போது இந்து மத குருமார்கள் எத்துணை சோதனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. இந்து மத மக்கள் எத்துணை இன்னல்களை அனுபவிக்க வேண்டியிருந்தது. இப்படி மாறி மாறி வேற்று மதத்தவர் நம் பாரத தேசத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தியதால் இந்து சமுதாய மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டாலும் நம் இந்து மத குருமார்களின் உபதேசங்களாலும் வழிகாட்டுதலாலும் கொஞ்சமாவது மன அமைதியும் சாந்தமும் பெற்று உலவினர். மனத்தில் எத்தனை போராட்டங்கள் இருந்தாலும் குரு வழிபாடும் இறை வழிபாடும் செய்யும்போது நமக்குள் ஓர் அலாதியான இனம் புரியாத அமைதி ஏற்படும் பாருங்கள். அதற்கீடாக இவ்வுலகில் எதை கூற முடியும் சொல்லுங்கள். ஸ்தோத்திரங்கள், கீர்த்தனைகள், ஆன்மீக நூல்கள் என்பது நம் இந்து மதத்தைப் போல் வேறு எதிலே இத்துணை எண்ணிக்கையில் காண முடியும் கூறுங்கள். ஸ்ரீஹரி நமக்களித்த கொடையே இதுதான். மகான்களையும் தாசர்களையும் அவ்வப்போது அவதரிக்கச் செய்து அவர்கள் வாயிலாக நமது இனம், மொழி, கலாச்சாரத்தை இன்று வரை மெருகுமாறாமல் காத்து வருவது ஸ்ரீஹரியின் அருளன்றோ? அன்றைக்கு வேற்று நாட்டவரின் தலையீடு நேரடியாக இருந்ததென்றால் இன்றும் மறைமுகமாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. மத மாற்ற முயற்சிகள் மக்களின் பொருளாதார பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இத்தகைய இந்து மதத்தில் பிறந்த நாம் எப்பொழுதும் ஸ்ரீஹரி மற்றும் மகான்களை நிதமும் தொழுது அவர்களின் சித்தாந்தங்களை அறிய நாம் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நண்பர்களே, நாம் நம் Bhakthi Chinthana சேனலில் இத்தகைய மகான்களின் மீதுள்ள சிந்தனைகளை வளர்த்து கொள்ள குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளின் மகிமைகளை நாம் பல்வேறு வீடியோக்களின் மூலம் கண்டறிந்து வருகிறோம் அல்லவா? அதேபோல் இன்றைய வீடியோ எண் நூற்றி நாற்பத்தி மூன்றின் மூலம் அவரது மற்றும் சில மகிமைகளை காண்போம் வாரீர். நிழலாக நின்றிடுவார் குருராஜர். ஸ்ரீ ராகவேந்திர மகிமை நூலாசிரியர் திரு அம்மன் சத்யநாதன் அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அக்டோபரில் சென்னை எல்லையம்மன் காலனியிலிருந்து ஆர் சுப்பிரமணியன் என்பவர் எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். தங்களுடைய ஸ்ரீ ராகவேந்திர மகிமை முதல் மற்றும் இரண்டாம் பாகத்தை படித்து இன்புற்றவன் என்ற முறையிலும் அந்த இரு புத்தகங்களுமே எனக்கு ஸ்ரீ ராகவேந்திரரிடம் முழுமையான ஈடுபாட்டை ஏற்படுத்த காரணமாய் இருந்தது என்ற முறையிலும் அன்பின் மிகுதியாலும் நன்றி பெருக்காலும் உங்களை அடிக்கடி நினைவு கூறுகிறேன். இத்தகைய பயனுள்ள புத்தகமாக மூன்றாவது பகுதி வெளியிட இருக்கும் உங்களுடன் எனது சில அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய அனுபவங்கள் உங்கள் மூன்றாம் பகுதியில் இடம் பெறுமானால் அதுவும் அந்த மகானின் ஆசிதான் என்று உணர்ந்து மகிழ்வேன் என்று கடிதத்தை துவங்கி தனது வாழ்வில் நிகழ்ந்ததை விவரித்திருந்தார். ஸ்ரீ ராகவேந்திரர் அவரை அனுகிரகித்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் அவரது அபிலாஷை இதோ இங்கே நிறைவேறியிருக்கிறது அல்லவா? இனி நிகழ்ச்சியை பார்ப்போம். இயற்கையாகவே இறை உணர்வுடன் கூடிய குடும்பத்தில் பிறந்ததனால் திரு சுப்பிரமணியனுக்கும் தெய்வ பக்தி உண்டு என்றாலும் அவரது அலுவல் காரணமாக அது தீவிரமாக இருக்கவில்லை. வருமான வரித்துறையிலே இவர் அதிகாரியாக பணியாற்றியதால் எப்போதும் வேலை வேலை வேலைதான். இவருக்கு தெய்வ பிச்சை என்ற ஒரு கிறிஸ்துவ நண்பர், உடன் பணியாற்றுபவர். அலுவலக பணி போக தனது வீட்டு விஷயங்களையும் இவரிடம் பகிர்ந்து கொள்ளும் அளவிற்கு நல்லதொரு நண்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. அப்போது திரு சுப்பிரமணியனுக்கு வயது ஐம்பத்தி இரண்டு. ஆத்திக எண்ணம் உடையவராய் இருந்தும் இவ்வளவு காலங்களும் தீவிர பக்தியில் இல்லையே என்று ஒருபோதும் அவர் நினைத்ததில்லை. இதுவே போதும் என்று இருந்துவிட்டார். இவரின் தந்தை ஒரு ரமண பக்தர். இவருக்கும் கூட காஞ்சி ஆச்சாரிய சுவாமிகளின் மேல் ஈடுபாடு இருந்தது. ஆனால் இவரின் வீட்டிலுள்ளோருக்கு ஸ்ரீ ராகவேந்திரரின் மேல் அலாதியான பக்தி இருந்தது. எப்படியும் ஒரு முறை மந்திராலயம் சென்று வர வேண்டும் என்று வீட்டிலுள்ளோர் சொல்லிக்கொண்டே இருந்தனர். ஆனால் இவருக்கு ஸ்ரீ ராகவேந்திரரின் மேல் பூரணமான ஈடுபாடு இல்லாததால் அதை அவ்வளவு பெரிதாய் எடுத்துக்கொள்ளவில்லை. அந்த காலகட்டத்தில் ஸ்ரீ காஞ்சி பரமாச்சாரிய சுவாமிகள் பல வருடம் வடநாட்டிலேயே இருந்துவிட்டு தமிழகம் திரும்பும் வழியில் கர்னூலில் முகாமிட்டிருந்தார். மற்ற இரண்டு சங்கராச்சாரியார்களும் கூட, புது பெரியவாளும் பால பெரியவாளும் அங்கே இருந்ததினால் அவர்களையும் ஒரே இடத்தில் தரிசித்து வரலாமே என திட்டமிட்டனர். கர்னூல் வரை செல்லும் போது அப்படியே மந்திராலயமும் சென்று ஸ்ரீ ராகவேந்திரரையும் தரிசித்து வரலாம் அல்லவா என்று வீட்டிலுள்ளோர் ஆவலோடு கூறினர். சுப்பிரமணியனும் அடுத்த நாளே தன் நண்பர் திரு தெய்வ பிச்சையிடம் இது குறித்து விவாதித்தார். எனக்கொன்றும் ஸ்ரீ ராகவேந்திரர் மேல் அவ்வளவு ஈடுபாடு இல்லை. என் வீட்டிலுள்ளோர் சொல்வதனால் கர்னூல் வரை செல்லலாம் என்றிருப்பதனால் தான் மந்திராலயம் செல்லலாமா என யோசிக்கிறேன் என்றதும், அதுதான் சரியானது சுப்பிரமணி, உன் வீட்டில் உள்ளோரின் ஆசையை நிறைவேற்றுவதே சரி. இந்தா என் கார் சாவியை பிடி, இன்னும் ஒரு வாரம் என் காருக்கு வேலை இல்லை, நீ உன் குடும்பத்தோடு நிம்மதியாக சென்று வா என்று தெய்வப்பிச்சை கூறியதும் உள்ளம் மகிழ உடனே சுப்பிரமணியனும் சம்மதித்தார். அதன்படி நண்பரின் காரிலே குடும்பத்துடன் புறப்பட்டு கர்னூல் தரிசனம் முடித்து மந்திராலயம் சென்றனர். மந்திராலயத்திலே இவரது மனைவியும் அண்ணியும் பயபக்தியோடு ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசனம் செய்து பிருந்தாவனத்தை பிரதட்சிணம் செய்து கொண்டிருந்தனர். ஆனால் சுப்பிரமணியனோ ஸ்ரீ ராகவேந்திரர் மீது ஈடுபாடு இன்மையால் உள்ளே செல்லாமல் வெளியிலேயே அவர்கள் வரும் வரை காத்திருந்தார். ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசிக்காமலேயே அடுத்த நாள் தனது குடும்பத்தாருடன் மந்திராலயத்திலிருந்து சென்னைக்கும் புறப்பட்டார். இவரது மனைவிக்கு ஒரு குறையாகவே இருந்தது. காரிலே வந்து கொண்டிருக்கும் போது, நீங்கள் வெறுமனே உள்ளே வந்திருக்கலாம், உங்களுக்கு இஷ்டமில்லாவிட்டாலும் இவ்வளவு தூரம் வந்த பின்னும் வெளியிலேயே இருந்தது எனக்கு மனசை என்னவோ செய்கிறது என்று கணவரிடம் கூறினார். நீ விருப்பப்பட்டாய் அழைத்து வந்தேன், அதுவரை நீ சந்தோஷப்பட்டுக்கொள். எனக்கு சென்னையிலே எவ்வளவு அலுவல் இருக்கிறது தெரியுமா? ஏதோ கார் கிடைத்ததால் இவ்வளவு வசதியாய் நேரத்தோடு செல்ல முடிகிறது. இவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது டிரைவர் மெதுவே சார் என்று குரல் கொடுத்தார். என்னப்பா காப்பி டீ சாப்பிடணுமா? அதில்லை சார், வண்டியை திருப்பதிக்கு ஓட்டட்டுமா? திருப்பதியா? நல்ல ஆளப்பா நீ. சென்னையிலே நான் குறிப்பிட்ட நேரத்திலே இருந்தாகணும். திருப்பதி கூட்டத்தில் போய் மாட்டிக்கிட்டு முழிக்கணுங்கிறியா? அதெல்லாம் வேண்டாம், சென்னைக்கே போ. அங்கேதான் சார் போகப் போகிறோம், உங்களுக்கு கவலையே வேண்டாம். அதுக்குள்ளே திருப்பதிக்கு போய் அங்கிருந்து சரியான நேரத்தில் சென்னையில் கொண்டு விட்டுறேன் சார். நீ பேசாமல் வண்டியை ஓட்டுப்பா என்று டிரைவரிடம் கூறிவிட்டு, என் கி கையிருப்பு எவ்வளவென்று எனக்குத்தான் தெரியும். திருப்பதிக்கு சென்று கூட்டமாக இருந்தால் ஸ்பெஷல் தரிசனம் அது இதென்று கை காசெல்லாம் போய்விடும். அதற்கே கூட இருக்குமா என்றும் தெரியவில்லை என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டு வேறு சிந்தனையில் ஆழ்ந்தார். சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு மீண்டும் டிரைவர் குரல் கொடுத்தார். திருப்பதிக்கு போகலாமா சார்? சுப்பிரமணியனின் மனைவியும் போகிற வழிதானே, போயிட்டுத்தான் போகலாமே என்றதும், திருப்பதியும் என்ன மந்திராலயமா? மணிக்கணக்கில் கால் கடுக்க நிற்கணும். மந்திராலயத்திலே ஸ்பெஷல் தரிசனம் எல்லாம் கிடையாது. ஆனால் திருப்பதியிலே உண்டு. அதுக்கு பணம் வேணும். எல்லாம் சரியாக இருக்கும். ஸ்ரீ ராகவேந்திரர் நினைச்சா திருப்பதியையும் மந்திராலயம் போல் நமக்கு ஆக்கி காட்டுவார். மந்திராலயத்திலும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வந்தாலும் எல்லோருக்கும் அற்புதமான தரிசனம் கிடைக்கும். ஏனெனில் மந்திராலயத்திற்கு வருபவர்கள் ஓரிரு நாட்கள் இருப்பதை போல் வருவதனால் சாவகாசமாக அவசரமில்லாமல் தரிசிக்க முடிகிறது. ஆனால் திருப்பதியில் தரிசனம் முடிந்து வெளியில் வந்தால் பெரும்பாலோர் உடனே கீழிறங்கி ஊருக்கு வரத்தான் பார்ப்பார்கள். ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு மாதிரி. என்ன சார் சொல்கிறீங்க? திருப்பதிக்குன்னா இப்படி திரும்பணும்? சுப்பிரமணியன் மௌனமாக இருக்கவே கார் திருப்பதியை நோக்கி பயணப்பட்டது. குறித்த நேரத்திற்கு சென்னைக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம் அவருக்கு. ஆனால் தன்னையும் மீறி எல்லாமும் நடப்பதாக அவருக்கு பட்டது. வேண்டாம் என்றால் வெறுமனே இருக்க வேண்டியதுதானே. இந்த டிரைவர் ஏன் திரும்ப திரும்ப திருப்பதி திருப்பதி என்று நச்சரிக்க வேண்டும்? திருப்பதி கூட்டத்தில் காத்து நின்று தரிசனம் செய்ய வேண்டுமே. மனைவி சொல்வது போல் ராகவேந்திரரா வந்து தரிசனத்தை சுழுவாக்கப் போகிறார் என்று தனக்குள்ளே சிந்தித்துக் கொண்டிருந்த போது கார் திருப்பதியை அடைந்து திருமலைக்கு செல்ல மலையேறி கொண்டிருந்தது. திருமலையில் என்ன ஆயிற்று என்பதை திரு சுப்பிரமணியனின் கடிதத்தில் இருப்பதை அப்படியே இங்கு தருகிறேன். திருமலை சென்றடைந்து தரிசனத்திற்காக சன்னதிக்கு போன போதே எங்கள் ஆச்சரியத்திற்கு அளவே இல்லை. எங்களுக்காகவே பிரத்யேகமாக கோவில் திறந்து வைக்கப்பட்ட மாதிரி எங்கள் குடும்பத்தார் ஆறு பேர் தவிர சன்னதியில் வேறு ஆட்களே இல்லை. திருப்பதி சன்னிதானத்தில் கூட்டமே இல்லாதிருந்தது என்ற கூற்றை யாரும் நம்புவார்களா? ஆனால் அதுதான் உண்மை. நிம்மதியாக பத்து நிமிடம் பரிபூர்ண தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் சென்னை திரும்பினோம் என்று விவரித்திருந்தார். இந்த நிகழ்ச்சி சுப்ரமணியன் மனதில் லேசான சலனத்தை ஏற்படுத்தியது. ஸ்ரீ ராகவேந்திரர் தான் இதை போன்று நிகழ்த்தி இருப்பாரோ? திருப்பதி தரிசனமும் முடிந்து முன்பு திட்டமிட்டது போலவே சென்னைக்கு வந்தது என்பது அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அது முதல் ஸ்ரீ ராகவேந்திரர் மேல் அவருக்கு மெல்ல மெல்ல ஈடுபாடு வந்தது. இப்படி இருக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில், அதாவது இது நடந்து இரண்டு வருடம் கழித்து, அவரது அலுவலகத்தில் மிக்க முக்கியமான கெசட்டட் சூப்பரிண்டென்டென்ட் பதவி ஒன்று காலியாயிற்று. அதற்கு இவரையும் சேர்த்து பதினைந்து பேர் மனு செய்திருந்தனர். இப்படி மனு செய்வதற்கு வாய்ப்பு கிடைப்பது அபூர்வம் என்பதனால் இம்முறை தனது குடும்பத்தாருடன் மீண்டும் மந்திராலயம் சென்றார். முன்னை போல் அல்லாமல் தற்போது அதிக ஈடுபாட்டோடு தொழுதார். குருராஜா, முன்பு மந்திராலயம் வந்ததற்கே எனக்கு கைமேல் பலன் காட்டினாய். இப்போது மனதார உன்னை வேண்டி நிற்கிறேன். என்னை போல் மனு செய்திருக்கும் மற்றவர்களும் அப்பதவிக்கு தகுதியுள்ளவர்கள்தான். எனக்கு எந்தவித சிபாரிசோ முன்னுரிமையோ ஏதும் இல்லை. உன்னிடம்தான் உரிமையோடு வேண்டி நிற்கிறேன் என்று பிரார்த்தித்து கொண்டு மூன்று நாட்கள் சேவை செய்துவிட்டு சென்னைக்கு திரும்பினார். அப்போது மீண்டும் ஒரு அதிசயம். ஆம், அப்பதவி இவருக்கே தரப்பட்டிருப்பான இருப்பதற்கான கடிதம் இவரை வரவேற்றது. அன்று முதல் இவர் இன்னமும் அதிதீவிர பக்தராகி இதோ இந்த நிகழ்ச்சியை எனக்கு எழுதி அனுப்பும் அளவிற்கு ஈடுபாடு கொண்டவராக விளங்குவதில் அர்த்தம் இருக்கத்தானே செய்கிறது.
இதுவன்று ஸ்ரீ ராகவேந்திரர் அவரது மகனின் வாழ்வில் நிகழ்த்திய அற்புதத்தையும் மீண்டும் ஒரு முறை திருமலையில் நடந்த வேறொரு அதிசயத்தையும் கூட கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். இடவசதி கருதி எல்லாவற்றையும் வெளியிடவில்லை. ஸ்ரீ ராகவேந்திரர் பால் முழுமையான பரிபூர்ணமான பக்தி இருந்தால் போதும், நினைத்ததெல்லாம் தானாக நடக்கும். நிழல் போல உடன் வந்து அவரே அருளிடுவார். முதலில் அவரின் குடும்பத்தாரின் நம்பிக்கையால் இவருக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. பின்பு இவரே நம்பியதால் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்ந்து வருவதை எழுதக்கூடிய வகையில் ஸ்ரீ ராகவேந்திரர் அருள் பாலித்து வருகிறார். வேண்டாம் வேண்டாம் என்று விலகி விலகி ஓடிய இவருக்கு அருள் புரிந்ததைப் போல விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனை சிலர் தூக்கிச் சென்ற போது அந்த விபரீதத்திலிருந்து அவன் தப்பிப்பதற்கு ஸ்ரீ ராகவேந்திரர் வழி காட்டுகிறார். அந்த வழிகாட்டுதலை அடுத்ததாக காணலாம். சாதுரியத்திற்கு சாதுரியம். ஈரோடு ஆஸ்பத்திரி. ஆஸ்பத்திரியின் பின்புறம் அமைந்திருந்த வீடுகள் ஒன்றில் ராமச்சந்திர ராவ் என்பவர் குடியிருந்தார். அங்கே விளையாடுவதற்கென சிறுவர் திடல் ஒன்று இருந்தது. அருகிலிருந்த வீடுகளை சேர்ந்த சிறுவர்கள் எல்லாம் அங்கேதான் விளையாடுவார்கள். அவ்வளவு தூரம் வந்துவிட்டு சில பேர் ஆஸ்பத்திரிக்கு எப்படி போகணும் என்று கேட்கும்போது சிறுவர்கள் வழிகாட்டுவது வழக்கம். ராமச்சந்திர ராவின் ஒன்பது வயது மகன் ஸ்ரீனிவாசனும் அந்த இடத்தில் தன்னையொத்த சிறுவர்களுடன் விளையாடுவது உண்டு. சிலர் ஸ்கூட்டர் போன்ற இரண்டு சக்கர வாகனங்களில் வந்து கேட்கும்போது சிறுவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு வண்டியின் பின்னால் அமர்ந்து அவர்களுக்கு ஆஸ்பத்திரி வரை வழிகாட்டி வருவதுண்டு. அதிலே ஒரு அலாதியான மகிழ்ச்சி அச்சிறுவர்களுக்கு. ஒரு நாள் மாலை வேளையில் ஸ்ரீனிவாசன் விளையாடி கொண்டிருந்த போது ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் இறங்கி நேரே ஸ்ரீனிவாசனிடம் வந்து ஆஸ்பத்திரிக்கு எப்படி போக வேண்டும் என்று கேட்டார். ஸ்ரீனிவாசனும் வழியை சொன்னான். சரியா புரியலைப்பா, நாங்களும் ஊருக்கு புதுசு, நீயும் கார்லேயே வந்து காட்டிட்டு வந்துடேன் வந்தவர்கள் நயவஞ்சகமாக கூறினார்கள். ஸ்ரீனிவாசா, உனக்கு யோகம்டா, ஸ்கூட்டர் போய் இப்போ கார் சவாரியே கிடைச்சிருக்கே, என்னடா யோசிக்கிறே, நீ போகலைன்னா சொல்லு, நானே போறேன். வேண்டாம் தம்பி, வேண்டாம் தம்பி, இந்த தம்பியே வரட்டும் என்று ஸ்ரீனிவாசனை பார்த்து சொன்ன அந்த நபர் அவனின் தோள்களில் கையை போட்டு காரு அழைத்துச் சென்றார். அழகான ஸ்ரீனிவாசனும் அடுத்து நிகழும் விபரீதத்தை அறியாது புன்னகையுடன் காரில் அமர்ந்தான். காரும் புறப்பட்டது. விளையாடி கொண்டிருந்த மற்ற சிறுவர்களுக்கு நேரமாக நேரமாக ஸ்ரீனிவாசன் திரும்பாததைக் கண்டு பயம் ஏற்பட்டது. டே டே, அவங்க வீட்டில் போய் விஷயத்தை சொல்லிடலாமா? வேண்டாண்டா, கார் கிடைச்ச குஷியில் ஒரு ரோடு பாக்கி இல்லாமல் ஈரோடு பூரா சுத்துறானோ என்னமோ. சரி சரி வாங்கடா போகலாம் என்று மற்றவர்கள் கிளம்பிக் கொண்டிருந்த போதே ஸ்ரீனிவாசனின் அப்பா அங்கே வந்து கொண்டிருந்தார். ஏண்டா இன்னைக்கு இத்தனை நாழி, சீக்கிரம் வாங்கடா என்றவர் அருகில் வந்த சிறுவர்களைக் கண்டு அதில் தன் மகன் இல்லாததை அறிந்தது. எங்கடா ஸ்ரீனிவாசன், எங்கேடா ஸ்ரீனிவாசன் என்றார் பதட்டமாய். நடந்ததையெல்லாம் சிறுவர்கள் சொல்ல ராமச்சந்திரராவ் ஆஸ்பத்திரிக்கு ஓடினார். காரிலே வந்தானா என்று ஆஸ்பத்திரி வாயிற்காப்போனை வினவினார். அவருக்கு சாதகமான பதில் வராமையினாலும் நேரம் வெகுவாக கடந்து விட்டமையாலும் காவல் நிலையத்திற்கே ஓடினார். நடந்தவற்றை புகாராக தந்து தன் மகனை தேடி கண்டுபிடிக்கச் சொல்லி கதறினார். அடுத்த நாள் அடுத்த நாள் என்று ஓடி இப்படியே மூன்றாவது நாளும் வந்தது. ஆனால் ஸ்ரீனிவாசன் வந்த பாடில்லை. ராமச்சந்திரராவும் தன்னாலான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டார். அவனின் நண்பர்களின் இல்லங்களில், உறவினர்கள் இல்லங்களில் என்று எல்லா இடமும் சல்லடை போட்டு தேடினார். தொலைவில் உள்ளோருக்கு தகவல் அனுப்பி ஏங்கினார். பாவம், ஸ்ரீனிவாசன் திரும்பவில்லை. அப்போது அவருக்கு தோன்றிய கடைசி ஆயுதம் ஸ்ரீ ராகவேந்திரர். கடத்தப்பட்ட ஸ்ரீனிவாசனின் பையிலே மட்டும்தான் ஸ்ரீ ராகவேந்திரர் படம் என்றில்லை. அந்த குடும்பத்தினர் அனைவரின் நெஞ்சினிலும் விளங்குபவர் ஸ்ரீ ராகவேந்திரர்.
நாம் எல்லாமும் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு சொந்தம் என்றாலும் கூட நிஜத்திலும் கூட அவர்கள் குடும்பம் குருராஜருக்கு சொந்தம். ஆம், அவர்கள் ஸ்ரீ ராகவேந்திரரின் பரம்பரையை சார்ந்தவர்கள். குருராஜா, என்னால் இனி ஏதும் முடியாது. உன் கையில் விட்டுவிட்டேன். ஸ்ரீனிவாசனை என் வீட்டிற்கு அழைத்து வர வேண்டியது உன் பொறுப்பு. ராகவேந்திரா, நீதான் உடனிருந்து அழைத்து வர வேண்டும். ராமச்சந்திரராவ் இப்படி கதறிக்கொண்டிருக்கும் போது ஸ்ரீனிவாசன் அவனை கடத்தி செல்பவனை செல்பவர்களுடன் ஜோலார்பேட்டையை நெருங்கிக் கொண்டிருந்தான். ஆஸ்பத்திரிக்கு வழி கேட்டு காரிலே கடத்தி வந்த தினமும் மறுதினமும் கூட ஸ்ரீனிவாசன் ஈரோட்டிலேயே ஒரு வீட்டில் காவலில் வைத்திருந்தார். அவன் எவ்வளவு போராடியும் அவர்கள் விடுவதாயில்லை என்பதை கடத்தப்பட்ட ஒரு சில மணி நேரங்களிலேயே அவன் உணர்ந்து கொண்டான். அவர்கள் எப்படி சாதுரியமாக தன்னை கடத்தி வந்தார்களோ அதே போல்தான் தானும் அவர்களிடமிருந்து தப்பிக்க முடியும் என முடிவெடுத்து சட்டை பையிலிருந்து ராகவேந்திர படப்பத்தை படத்தை எடுப்பதும் பார்ப்பதுமாய் இருந்தான். டே, என்னடா எப்போ பார்த்தாலும் அந்த படத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க? அவர் யாருடா? ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி. அந்த சாமியெல்லாம் உன்னை காப்பாற்றிடும்னு கனவு காண்றியா? எங்ககிட்ட வந்தால் எந்த கொம்பனாலையும் தப்பிக்க முடியாது. அந்த கடவுளே வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. நிச்சயம் என்னை ஸ்ரீ ராகவேந்திரர் காப்பாற்றுவார். சும்மா பினாத்திட்டு இருக்காது. இந்தா இந்த டீயையும் பண்ணையும் சாப்பிடு. முதலில் மறுத்தான். பிறகு வேறு வழியின்றி கொடுத்ததை சாப்பிட்டான். மூன்றாம் நாள் ஈரோட்டிலிருந்து அவனை ஏற்றிக்கொண்டு கார் பறந்தது. அப்படி ஜோலார்பேட்டை மார்க்கமாக வந்து கொண்டிருந்த போது ரயில்வே ஸ்டேஷனுக்கு சற்று தூரத்தில் முள்கம்பியையும் தாண்டி சாலையோரம் இருந்த டீக்கடையின் முன் கார் நின்றது. டேய், உனக்கு டீ வேணுமா? வேண்டாம். அவன்கிட்ட என்ன கேட்டுக்கிட்டு கண்ணாடியை ஏற்றிட்டு டோரையெல்லாம் லாக் பண்ணிட்டு வாப்பா, நாம போயிட்டு குடிச்சிட்டு வருவோம். கையில் ஏதாவது கொண்டு வந்தால் போச்சு திங்கிறான், வயிறு காஞ்சா தானா திங்கிறான் என்றான் ஒருவன். காரை ஓட்டி வந்தவனும் ஸ்ரீனிவாசனின் இருபுறமும் காவலாக இருந்த இருவரும் ஆக மொத்தம் அந்த மூன்று பேரும் இறங்கி டீ கடைக்கு சென்றனர். ராகவேந்திரா, இதை விட்டால் எனக்கு தப்பிப்பதற்கு வேறு சந்தர்ப்பமில்லை என்றெண்ணி கதவை திறந்து பார்த்தான். ஆனால் கதவு பூட்டப்பட்டிருந்தது. என்ன செய்வதென்று புரியாது சிறிது நேரம் ஸ்ரீ ராகவேந்திர படத்தையே பார்த்தவாறு இருந்தான். அப்போது அவன் பின் சீட்டில் அமர்ந்திருந்தான். மெதுவாக முன் சீட்டிற்கு தாவும் போது பையிலிருந்த ஸ்ரீ ராகவேந்திரர் படம் டேஷ்போர்டின் மீது விழுந்தது. டேஷ்போர்டு திறந்திருந்ததால் உள்ளே விழுந்ததை எடுக்கப் போன போது ஒரு சாவியும் கையோடு வந்தது. அநேகமாக அது மாற்றுச்சாவியாக இருக்கக்கூடும். மெதுவாக மீண்டும் பின் சீட்டிற்கு வந்தான். அவர்கள் காரின் இடதுபுறத்தில் இருந்த டீ கடையில் இருந்தனர். அதனால் இவன் காரின் வலப்புறம் கதவின் கண்ணாடியை இறக்கினான். வெளியில் கையை விட்டு சாவியை போட்டதும் கதவு டபக்கென்று திறக்கும் சத்தம் கேட்டது. மெதுவாக மிக மெதுவாக சீட்டின் கீழே அமர்ந்தான். அதனினும் மெதுவாய் அவன் உடல் மட்டும் வெளிவரும் அளவில் கதவை திறந்தான். திரும்பி கூட பார்க்காமல் சிட்டாக பறந்தான். ராகவேந்திரா, ராகவேந்திரா என்றவாறு கம்பி வேலியை அனாயாசமாக தாண்டினான். தண்டவாளங்களை தாண்டி ஸ்டேஷனுக்கு ஓடினான். ஸ்டேஷன் மாஸ்டரின் அறைக்குள் வேர்த்து விறுவிறுக்க மேல் மூச்சு கீழ்மூச்சு வாங்க அவர் கையை பிடித்து கொண்டு அழுதான். அவன் ஏதோ ஆபத்தில் இருக்கிறான் என்பதை உணர்ந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அவனை தனி அறையில் சிறிது நேரம் அமர்த்தினார். பின்னர் என்ன ஏதென்று விவரித்த போது அவன் சொன்னதை கேட்டு கேட்டபோது, நல்ல காலம் அப்பா, நீ தப்பித்து வந்தாய் என்று சொல்லி வெளியே வந்து எட்டி பார்த்தார். சாலையிலே கார் இல்லை. பையன் தப்பித்ததை அறிந்ததும் அங்கு மீண்டும் ஒரு சுற்று பார்த்துவிட்டு அவன் ஸ்டேஷனுக்கு வந்திருப்பான் என்பதை யூகிக்காமல் அவர்கள் வேறு இடம் தேட சென்று விட்டது தெரிந்தது. ஸ்டேஷன் மாஸ்டர் உடனடியாக காரியத்தில் இறங்கினார். உடனே காவல் நிலையத்திற்கு இதை தெரிவித்தார். அவர்கள் ஈரோடு காவல் நிலையத்தை தொடர்பு கொண்ட போது இதை போன்ற ஒரு பையன் காணாமல் போனது பற்றி புகார் வந்துள்ளதாகவும் தாங்களும் தேடி வருவதாகவும் தகவல் கிடைத்தது. ஊர், பெயர், வயது, தந்தையின் பெயரெல்லாம் ஒத்து ஒத்து போகவே இவன் காணாமல் போன ஈரோடு ஸ்ரீனிவாசன் தான் என முடிவெடுத்து காவலர் ஒருவரை உடன் அனுப்பி ஈரோடு காவல் நிலையத்தில் சேர்ப்பிப்பது என தீர்மானிக்கப்பட்டு ஈரோட்டிற்கும் தகவல் தரப்பட்டது. ஈரோடு காவல் நிலையத்திலிருந்து ராமச்சந்திர ராவுக்கு உங்கள் மகன் ஜோலார்பேட்டையில் கண்டுபிடிக்கப்பட்டான், தற்போது ஈரோடு வந்து கொண்டிருக்கிறான் எனும் செய்தியை தந்தபோது அடிவயிற்றிலிருந்து ஒரு ஆனந்தம் பிறந்தது. ரயிலில் வருவதை அறிந்ததும் நேராக ஸ்டேஷனுக்கு ஓடினார். ரயிலில் இருந்து காவலர் ஒருவருடன் பாதுகாப்பாக தன் மகன் இறங்குவதை பார்த்து உள்ளம் பூரித்து அருகே ஓடினார். ஸ்ரீனிவாசா, ஸ்ரீனிவாசா, உனக்கு ஒன்றும் ஆகலையேப்பா? ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, எல்லாம் விவரமாக சொல்கிறேன். ராகவேந்திரர் தான் உன்னை அழைச்சிட்டு வந்திருக்கார். நான் வேண்டியது வீண் போகலை. ராகவேந்திரர் தான் என்னை காப்பாற்றினார். இங்கே பத்திரமா அழைச்சிட்டு வந்ததும் ராகவேந்திரர் தான். ஆம், இந்த போலீஸ் அங்கிள் பெயர் கூட ராகவேந்திரர் தான் என்றான் ஸ்ரீனிவாசன். இந்த நிகழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு அறுபத்தைந்து வாக்கில் நடைபெற்றது. இதை எனக்கு சொன்னவர் ராமச்சந்திர ராவின் தம்பி. ஸ்ரீனிவாசனை சமீபத்தில் கூட சந்தித்து இது குறித்து பேசியதாக சொன்னார். ராமச்சந்திர ராவின் தம்பி நமக்கு மிகவும் பரிச்சயமான ஸ்ரீ ஆர் கிருஷ்ணசாமி ராவ், ஸ்ரீ சுஜயேந்திர தீர்த்தரின் பூர்வாசிரம மாப்பிள்ளை, தற்போதைய திருவல்லிக்கேணி ஸ்ரீமடத்தின் மேனேஜர். ஸ்ரீனிவாசனை என்ன காரணத்திற்காக கடத்தி சென்றார்கள் என்பது மட்டும் விளங்கவில்லை. ஒருவேளை இவனை வேறு யாருக்காவது விற்றுவிட திட்டமிட்டிருந்தனரா என்று புரியவில்லை. ஆயினும் விபரீதம் நிகழும் முன் ஸ்ரீ ராகவேந்திரர் எப்படியோ காப்பாற்றிவிட்டார். ஈரோடு ஸ்ரீனிவாசன் குடும்பத்தினரைப் போலவே கோயம்புத்தூரிலும் ஒரு ஸ்ரீனிவாசன் குடும்பத்தினர் ஸ்ரீ ராகவேந்திர பக்தியில் தோய்ந்து போயிருந்தனர். கோவை ஸ்ரீனிவாசனின் மனைவி நிர்மலா ஸ்ரீனிவாசன் வாழ்வில் ஸ்ரீ ராகவேந்திரர் புரிந்துள்ள மகிமை நம்மை பிரமிக்க வைக்கும். கிடைக்க முடியாத வாய்ப்பு அவர்கள் வாழ்க்கையில் தேடி வந்தது. பாவம், அது கை கெட்டும் தூரத்தில் இவர்கள் கையை விட்டு நழுவ பார்த்தது. ஆனால் ஸ்ரீ ராகவேந்திரர் அதை நிறைவேற்றும் விதம் மிகவும் வியப்பூட்டக்கூடியது. அந்த நிகழ்ச்சியில் திளைக்க நாம் அடுத்த வீடியோவில் காண்போம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. நன்றி.